ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கரம் மசாலா எப்படி தயாரிக்கணும்னு பார்க்கலாம். அதுக்கு 50 கிராம் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கூட 2 ஸ்பூன் மிளகு, ஒரு 15 ஏலக்காய், ஒரு 25 லவங்கம், 2 அன்னாசிப்பூ, ஒரு சின்ன சைஸு 6 பட்டை, பிரிஞ்சி இலை ஒரு 4 சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் வந்து நம்ம சோம்பு போட்டு வறுத்துக்கலாம். சோம்பு ப்ரௌன் கலரில் வரும்போது தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. நம்ம வந்து வேற ஒரு தட்டில் இதை கொட்டி ஆற விடலாம். அடுத்து வந்து இது எல்லாமே இதில் போட்டு மிளகு, லவங்கப்பட்டை எல்லாம் போட்டு கொஞ்சம் சூடு வர்றது வரைக்கும் வறுத்துக்குவோம். இப்போ இந்த மிளகு சீரகம்லாம் கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. இனி இது வந்து ஒரு தட்டில் தட்டி வச்சிச்சு ஆறுன உடனே மிக்சியில் போட்டு பொடிச்சிக்கலாம். வறுத்த இன்க்ரீடியண்ட்லாம் ஆறுன உடனே மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். கரம் மசாலா பொடி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கறி குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, மட்டன் ஃப்ரை, அப்புறம் உருளைக்கிழங்கு கறி, உருளைக்கிழங்கு ஃப்ரை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
1ஆம் தேதி 1ஆம் தேதி தானே.